உக்காரு மட்டா. ஏய். சிக்கன்.
பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல.
யார் ரத்தத்துக்கு என்ன போண்டா வெயிட்டாக சாப்பிட்ற பழகுது. ஈமா. ஏய், இதெல்லாம் கொடுக்கவே இல்லை.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க மார்னிங்லேருந்து ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி சூப்பர் ப்ளாக் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம என்ஜாய்மெண்ட் ப்ளாக். நாங்கள் கோவா போய் பிரியாணி சாப்பிட்டு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வரோம். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் வரங்க. அப்போ தான் அந்த கோவா எங்கே சென்னையில் இருக்கேன்னா நாங்கள் நிஜத்தில் கோவா போயிட்டு வந்தோம், அப்போ தான் தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கிளம்பிட்டோம். நம்ம ஃபுல்லாக ஃபேமிலி இன்றைக்கி போகிறோம் கோவா. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போ எங்கே அந்த கடை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், இது எங்கே இருக்கேனே. நிறைய பேருக்கு தெரியும் போல இருக்கு இந்த கடை. எல்லாருக்கும் தான் தெரியும். சென்னையில் யார் இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும். நான் ரொம்ப ஃபேமஸ் கடை ss biriyani கடை. நாங்கள் வந்துட்டோம் இப்போ ss biriyani கடைக்கு. இப்போ இங்கே பிரியாணி வாங்கிட்டு தான் கோவா போயிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். எவ்வளோ கூட்டம் பாருங்க. நம்ம எல்லாம் மாமா எல்லாம் வெளியில் நிற்கிறாங்க, எல்லாம் வெயிட்டிங். பிரியாணி வாங்கிட்டு சீக்கிரமாக வாங்க கிளம்பலாம் சொல்கிறாங்க, ஃப்ளைட்டுக்கே டைம் ஆகுதுன்னு. இப்போ எல்லாரும் ரெடி ஆகிட்டு ஆட்டோவில் நிற்கிறாங்க. நாங்கள் வந்திருக்கோம் பிரியாணி வாங்குறதுக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பிரியாணியில் வாங்கிட்டோம். எல்லோரும் நம்ம ஆட்டோவில் போகிறோம், என் வீட்டுக்காரெல்லாம் பைக்கில் போகிறாங்க. ஸோ டைரெக்டாக நாங்கள் போய் கோவாவில் சந்திக்கிறோம் வாங்க. ரொம்ப தூரம் ட்ராவலுக்கு அப்புறமா நாங்கள் லாஸ்ட்லேயே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோவா பீச் பாருங்கள், கோவா பீச்சோட செம்மையாக தான் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்ஜாய்மெண்ட் பாருங்கள். எல்லோரும் இப்போ வந்துட்டோம். இங்கே சேர் மாதிரி இருக்குது, அங்கே எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். போயிட்டு பிரியாணி சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப பசியாக இருக்குது, மத்தியானம் டைம் இப்போது.
மாமா.
இனி வேற அதுங்க ஓட தான் நாங்கள் பிளான் பண்ணோம். நாங்கள் ஓட தான் ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம். எப்படா போவோம்னு பார்த்தோம், போயிடுச்சிங்க. ஏ சூப்பராக இருக்குதுடா தம்பி, ஃப்ரீயாக இருக்குது.
வேற அதான் இது அடையார் ஆலமரம் பாப்பா, அதான் அடையார் ஆலமரம் அது உள்ளதான் இருக்கு.
இதோ அதில் தான் அடையார் ஆலமரம் இருக்கான். இன்னும் அடையார் ஆலமரம் யாருக்கு தெரியும்?
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பசியாக இருந்துச்சு. ஆனால் நான் காலையில் சாப்பிடதே இல்லை. அதுக்கு தான் இப்போ ஆயிடுச்சு ஒரு 2 மணி ஆயிருக்கும். அதுக்கு கோவா போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா அதே தான் போய் உட்காந்துட்டு எல்லோரும் பாருங்கள், என் பையன் பாருங்கள் எப்படி மண்ணில் உட்காந்துச்சு. அதுக்கு எல்லா அண்ணா தான் எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. சூப்பராக டேஸ்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் என்ன ss biriyani சாப்பிட்ருக்கீங்க எனக்கு கமெண்ட் செக்ஷனில் டக்கு டக்குன்னு கமெண்ட் போடுங்க, சீக்கிரமாக போடுங்க, பார்க்கலாம். ஃபுல் ஃபேமிலி இன்னைக்கு கோவா பீச்சில் நாங்கள் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது என்ஜாய்மெண்ட். ஒரு பீச்சுக்கிட்டே சாப்பிட்டா எவ்வளோ ஃபீல், தனியாக ஃபீலு தானே. பாருங்கள் எவ்வளோ காலி இடம். இது எங்கே இருக்குது, யார் யார் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு பிரியாணி என்ஜாய் பண்ணிவிட்டு நான் அப்புறமா உங்ககிட்ட சந்திக்கிறேன்.
சும்மா தான் அது கணக்கானா. ஆனால் பக்கெட்டு ஃபுல்லாக அடுக்கிறான்ல. ரைத்தெல்லாம் எடுங்க, ரைத்தெல்லாம்.
ம் சிக்கன்.
பரவாயில்ல பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, விடுங்க, நம்ம தான் காலி பண்ணணும்.
ம் ம்
என்ன தனியாக இருக்குதாங்க.
யார் ரத்தத்துக்கு? சுபி வராது.
சுந்தரி இருக்கிறாங்கடா.
அந்த ஹார்ஸ் எப்படி போவா?
உஷாரா போன போயிடானா கூப்பிட்றாரு.
சிவா நீ சாப்பிடு சிவா, அவனுக்கு தனியாக இருந்தது மட்டன். ஏய் ஜித்துமா அப்படி ஓடுற
ஏன் மண்டே பாஸ்
என்ன போண்டா வெயிட்டாக சாப்பிட்ற பழகுது.
ஒன்று எடு, இன்னும் ஒன்று சாப்பிட முட்டையா.
ஈமா.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி சாப்பிட்ற பார்த்தீங்களா? பசிக்கு பிரியாணின்னு அப்படியே ஆவும் சாப்பிட்டுட்டேன். வேறு தனியாக ஃபீல் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ஃபேமிலி கூட உட்காந்து ஒரு பீச் கிட்டேன்னா எப்படி இருக்கும் இந்த இடம் பாருங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ காலி இருக்குது அங்கே பீச்சு கிட்டே நிறையா அங்கே விளையாடுறாங்க பீச் கிட்டே. நாங்கள் கொஞ்சம் மேலே இருக்கோன்னா மண்ணில் உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு ஃபோட்டோ ஷூட் எல்லாம் ஃபஸ்ட்டு நடக்கலாம், அப்புறமா தான் போய் தண்ணியில் விளையாடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு இப்போ ஃபோட்டோ ஷூட் கொஞ்சம் பண்ணலாம். ஏன்னா கோவா வந்திருக்கோன்னா ஃபோட்டோ எல்லாம் எடுக்கலான்னா எப்படி இருக்கும்? சரி, ஒரு வண்டி இருக்கே புல்லட், அண்ணா வண்டி தான். சரி, அங்கே போய் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தோம். கேமராமேன் பாருங்கள் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கேமராமேன் ஃபுல் ஃபோக்கஸில் இருக்காங்க. சரி, எல்லாரும் எடுத்துட்டா நான் எதுக்கு இருக்கும் அது சொல்லிட்டு நான் போயிட்டேன். இப்போது ஃபோட்டோ எடுக்குது. என் வீட்டுக்காரர் கிண்டல் பண்ணுறாங்க, என்ன நீ என்ன புல்லட் ஓட்டுறியா? ஆமாம் சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்தேன். ஃபோட்டோஸும் ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு விளையாடல ஃப்ரெண்ட்ஸ். பீச்சு தண்ணியில் எல்லோரும் ரெடியாக இருக்காங்க. பாப்பா எல்லாம் பாருங்கள், ஜட்டி போட்டுட்டு ரெடி ஆகிட்டாரு. போய் விளையாடுவாங்க தண்ணியில். பாருங்கள் நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறோன்னு.
இதில் தான் அடையார் கூவாரம் மிக்ஸ் ஆகிற இடம். வா வா, ஒன்றும் இல்லை, இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே லாஸ்ட்டாக போனோம்.
சும்மா தண்ணியில் எதுக்கு காலெல்லாம் மண்ணாகும். இப்போ பீச்சில் குளிச்சுட்டு எல்லாம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல இந்த மாதிரி ஒன்று இருக்கு முன்னாடி. ஸோ இங்கே போய் உக்காந்து கொஞ்ச நேரம் பார்க்குறோம். இல்லை இங்கே எல்லாம் கலக்க தண்ணி தான் இருக்குது, அந்த மிக்ஸ் தண்ணி இங்கே இருக்குது. ஸோ இங்கே தான் ஷூட்டிங் எல்லாம் நடக்கும். அந்த பிரிட்ஜு மேலே தான் ஷூட்டிங் எல்லாம் நடக்கும். அதுக்கு தான் வந்துட்டோம் இங்கே பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு போகலாம்.
பார்த்து மச்சான், கீழே வை மச்சான். வாடா ஜித்து, ஏய் சாய் வா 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 வா.
ஏய் ஆய்சல் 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 கேமரா பார்த்து ஆய்சல். ஹாய் ஹாய்
போலாம். ஹலோ ஹாய் சொல்லு. சொல்லுடா ஜித்து.
ஹாய்.
ஃபஸ்ட்டு பைக் இருக்குல்ல,
ம்
நீ சொன்ன நம்பர் அந்த ஒடிசா பகுதி ஒன்று இருக்குல்ல, அந்த அது லீலா பேலன்ஸு, இந்த பில்டிங் லீலா பேலன்ஸு.
ஆமாம் ஆமாம்.
இங்கே ஒர்க் பண்ணுறவங்க அந்த அந்த அது
மச்சான் ஓவராக இருக்குது. பாரு பிளாஸ்டிக் எவ்வளோ இருக்குது. என்ன பண்ண நம்மளே போடுறோம்.
சரிக்காக போட்டோ மச்சி.
என்ன மச்சி தண்ணியில் போடுற போடா. வா சூப்பராக இருக்குது. ஆழம் இல்லை ஆனால். ஏய் மச்சான் அது கீழே ஆழம் மச்சான்.
ஏய் ஆய மச்சான்,
ஏம்மா ஏம்மா
ஏய் ஆயம்னா இறங்காதீங்க,
செம்ம ஆழங்க. இங்கே பாருங்க. ஏம்மா ஒரு காலே இறங்கிச்சு. ஏய் இல்லை இல்லை இறங்க ஆழம்.
சரக்குலாம் போகுது.
ஆமாம் வேணாம் வேணாம் வேணாம். போட்டு போதில்ல அதனால ஆழமாக இருக்கும். ஆமா தங்கம் அப்பா வர மேலே இரு. மேலே வா, நீ கீழே வா. நீ
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது தெரியுது மலை மலை தெரியுது தான் நான் ஹீல்ஸ் மாதிரி. இது ஹீல்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது பீச்சில் மண் இருக்குன்னா அதே வச்சிருக்காங்க பாருங்கள். இப்படி மண்ணை எடுத்துட்டு ஹீல்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்கள். அதே தான் யாரே கை போடாமல் எவ்வளோ ஹைட் ஏற முடியும் அப்படி ஓடி போய் என் வீட்டுக்கார் பாருங்க ஓடி போய் ஏறிட்டாங்க. கை வைக்கவே இல்லை ஒரு இடத்துல. எவ்வளோ ஹைட் பாருங்க, தெரியுதா எவ்வளோ ஹைட்டு. செம்ம என்ஜாய்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் சாயந்தரம் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள் எருமை மாடு எல்லாம் அந்த பக்கம் போனாங்க, இப்போ இந்த பக்கம் வராங்க பாருங்கள் எருமை மாடு.
இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிட்டிக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, நீங்கள் இங்கே இருக்கீங்க, அம்மா வீடு பார்த்துருக்கீங்களா அப்படி கேட்டாங்க. அம்மானா என்ன, யார் அது? ஜெயலலிதா அம்மா. தங்க வீடு பார்த்துருக்கீங்களா? நாங்கள் சொன்னோம் இல்லை அப்படி சொன்னோன்னா, சரி வாங்க இன்றைக்கி போய் உங்களுக்கே காட்டுறேன் அம்மா வீடு. அண்ணா அப்புறமா என் வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் பைக்கில் போகிறாங்க, நாங்கள் ஆட்டோவில் போகிறோம். மாமா எல்லாம் கூட பைக்கில் தான் வராங்க. அதான் இப்போ போய் அம்மா வீடு பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வாங்க ஃபஸ்ட்டு அம்மா வீடு போய் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டே வந்துட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது தான் ஜெயலலிதா அம்மா வீடு. வீடு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வெளியிலே தான் பார்க்க முடியும். அங்கே ஒன்று செக்யூரிட்டி இருந்தாங்க, வேணாம் வேணாம் இங்கே நிற்காதீங்க சொன்னாங்க. சரி வெளியில் பார்த்துட்டு இந்த ஏரியாத்துலேயே தான் நிறைய ஆக்டரோட வீடு கூட இருக்குது. இதுதான் நான் உங்கள் கோவா ட்ரிப் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கோவா ட்ரிப்னால் நாங்கள் எங்கே கோவா போக முடியும்? நீங்கள் நினச்சா தான் நாங்கள் கோவா போக முடியும். நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ இதுதான் நம்ம கோவா ட்ரிப்ஸ். நாங்கள் சும்மா தான் பீச்சுக்கு போயிட்டு வந்தோம். அது என்ன பீச் நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள்.